அலர்ச்சியால் உடல் பாதிக்கப்பட்டவங்க சாப்பிடும்பொழுது இந்த முட்டைக்கோஸ் இருக்கக்கூடிய குளூட்டமைஸ் அமினோ ஆசிட் தான் வந்து அவைகளை குணப்படுத்தக்கூடிய தன்மையுடையது. ஸோ முட்டைக்கோஸ் வந்து வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சாப்பிட்டு வரலாம். நெஞ்செரிச்சல், அசிடிட்டி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து நல்லா சாப்பிட்லாம். உடம்புல வந்து குளூட்டமைன்ஸ் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த முட்டைக்கோஸ் சாப்பிடும்போது அதை விட குளூட்டமைன்ஸ் குளூட்டமைன்ஸ் அல்சரை குணப்படுத்தும், வாய்ப்புண் இருந்தாலும் சரி பண்ணும். முக அழகு ஜொலிக்கணும்னா முட்டைக்கோஸ் சாப்பிட்றலாம். ஏன்னா இது நீர்ச்சத்துள்ள காய். ஒரு பக்கம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் முட்டைக்கோஸ் வெந்துட்டு இருக்கு. முட்டைக்கோஸ் வெந்தது வெந்துருச்சு. முட்டைக்கோஸ் வந்து இந்த வெங்காயம் இந்த பச்சை மிளகாய் வதக்கனோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம்.